aaha kalyanam சீரியலை பொறுத்தளவு இனிய எபிசோடில் நம்ம சூர்யா இங்கே விஜய்கிட்டையும் அனாமிகா கிட்டேயும் அதிரடியாக இதுக்கப்புறம் உங்களோட பர்சனல் விஷயத்தில் மகா தலையிட மாட்டா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐஸ்வர்யா வந்து பார்த்திங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. நம்ம ராஜலட்சுமியும் நம்ம மகாவும் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் உள்ளார போன உடனே பின்னாடியே நம்ம சூர்யாவும் தன்னோட ஃப்ரெண்டு ஸ்வேதாவை காரில் அழைச்சிக்கிட்டு வராங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அலர்ஜியால் அவங்களும் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஸோ இப்போ நம்ம சூர்யா தான் ஃபஸ்ட்டு வந்து மகாவையும் அவங்க அம்மாவையும் பார்த்துட்றாப்புல. பார்த்துட்டு ஸ்வேதாவோட நம்மளை சேர்த்து வச்சு பார்த்தா பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி எப்படியோ மறைஞ்சிக்கிறாப்புல நம்ம சூர்யா. அதே டைமில் எல்லாமே முடிஞ்சிட்டு வீட்டுக்கு கிளம்பும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகா மட்டும் சூர்யாவையும் ஸ்வேதாவையும் சேர்த்து வச்சு பார்த்துட்றாங்க. ஸோ கண்டிப்பாக ஏற்கனவே மகா கோவத்தில் இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் மகா சூர்யாவை பார்த்தா இன்னும் அதிகமாக சந்தேகப்பட்டு கோவத்தான் பட போகிறாங்க. இங்கே ஐஸ்வர்யாவுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க சரியாகவே தூங்குறதில்ல, ரொம்ப வீக்காக இருக்காங்க அப்படின்னு டாக்டர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த உடனே நம்ம சித்ரா தேவியும் கௌதமியும் சும்மா லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கிடுறாங்க. நீங்கள் என்ன தான் கவனிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.